Welcome to only Ramarajan YouTube channel. இன்னைக்கான வீடியோல ராமராஜன் அவர்கள் நடிச்ச மர்மம் நிறைந்த திரைப்படத்தை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் லைக் பண்ணாமலே பாக்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. நீங்க ஒருத்தர் லைக் பண்ணாதனால பல பேருக்கு யூடியூப் வந்து கொண்டு போக மாட்டேங்குது. மறக்காம இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கான் போட்டு வச்சிருங்க. ராமராஜன் அவர்கள் ஒரு ஆவி கான்செப்ட்ல ஒரு படத்துல வந்து நடிக்கிறாரு. அந்த ஒரு திரைப்படத்தோட பேரு ஊரு விட்டு ஊரு வந்து அப்படிங்கிற திரைப்படத்துல நடிக்கிறாரு. இந்த ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து ரிலீஸ் ஆயிருக்கும். இந்த ஒரு திரைப்படத்தை கங்கை அமரன் தான் இயக்கியிருப்பாரு. இந்த படத்துக்கு வந்து இளையராஜா தான் இசையமைத்திருப்பாரு. இந்த ஒரு திரைப்படத்துல ராமராஜன், கவுந்தமி, கவுண்டமணி செந்தில்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்தோட கதையை பத்தி பார்த்துடலாம். இந்த ஒரு திரைப்படத்துல ராமராஜன் அவர்கள் செல்வராஜ் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து நடிச்சிருப்பாரு. இந்த ஒரு திரைப்படத்துல நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியான டைப்ல இருக்கிறவரு. இவர் வந்து ஊர்ல தன்னோட அம்மாவோட சேர்ந்து விவசாயத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காரு ஜாலியா. இவரோட அப்பாவை பத்தி பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர்ல வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஊர்ல ராமராஜன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்துட்டு இருக்கு செல்வராஜ் அப்படிங்கிற கேரக்டருக்கு. அப்பதான் ஹீரோயினியான காமாட்சி அப்படிங்கிற கேரக்டர் வந்து காட்டுறாங்க. இந்த ஒரு காமாட்சியோட பேக்ரவுண்டை பத்தி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வெறும் அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. இது நமக்கு கதைக்கு தேவையில்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். ஹீரோனிக்கு வந்து ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விருப்பம் வந்துட்டு இருக்கும். ஹீரோ வந்துட்டு பெரிய குடும்பம் அப்படிங்கிறனால நம்ம ஹீரோ வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறனால அம்மா சொன்ன பையனே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஹீரோனியோட குடும்பம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஏழைன்னு சொல்லலாம். எப்படி சொல்றேன் அப்படின்னா ஹீரோனியோட அம்மா வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு சீதனம் அனுப்புறதுக்கு காசு வந்து கையில இருக்காது. இப்போ வந்துட்டு ஹீரோவோட அம்மா கிட்ட தான் வந்துட்டு கேட்பாங்க. அதுவும் கையில ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க ஹீரோவோட அம்மா. அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஹீரோனிக்கு வந்துட்டு கல்யாணம் வரைக்கும் போயிருது. கல்யாண மேடையில ஹீரோனியோட மாமனார் வந்து ஒரு பிரச்சனை பண்றாரு. என்ன பிரச்சனைனா, இந்த இடத்துல நகை போடுறேன்னு சொன்னீங்களே, நகை எங்க, நகை இருந்தா மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றாரு. அந்த ஒரு நேரத்துல ஹீரோனியோட அம்மா வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நகை வந்து நாங்கள் செய்ய கொடுத்துருக்கோம், அது வந்துடும், இப்போ வந்து கல்யாணத்தை நிறுத்தாதீங்க, கல்யாணத்தை நடக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எவ்வளோ கெஞ்சி அவர் வந்து மனம் இறங்குற மாதிரி இல்லை, நகை இருந்தா கல்யாணம் இல்லைன்னா போயிட்டே இருன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமா நிக்கிறாரு. அப்ப ஹீரோவோட அம்மா வந்துட்டு சொல்றாங்க, இப்போதைக்கு இந்த நகையை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வந்து அவர் கேட்கிறாரு, எல்லா நேரத்தையும் நீங்களே வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு. இது ஒரு கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாப்பிள்ளையை கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஹீரோனியோட அம்மா வந்துட்டு அழுகுறாங்க, இன்னும் நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஹீரோவோட அம்மா வந்துட்டு தன்னோட பையனை கூப்பிட்டு ஹீரோனி கழுத்துல வந்து தாலி கட்ட சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் யோசிக்காம தன்னோட அம்மா சொன்ன வார்த்தைக்காக தாலி கட்டுறாரு. வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும் போகுது. ஃபர்ஸ்ட் நைட்ல தான் வந்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்த பாக்குறாரு நம்ம ஹீரோ அவர்கள். நம்ம ஆரம்பத்துல இருந்து ஒரு மூஞ்ச பார்த்துட்டு இருப்போம், அந்த மூஞ்சி இல்லாம ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான மூஞ்சி. அந்த ஒரு காட்சியை தான் நம்ம ஹீரோ அவர்கள் பாக்குறாரு. நம்ம ஹீரோயினி வந்துட்டு நோ நோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல வந்துட்டு பேசுறாங்க. இங்கிலீஷ்ல பேசிட்டு ஒரு பீரோ மேல வந்து சாயிறாங்க. சாஞ்சதுக்கு அப்புறம் மேல இருக்க புக்கு பூரா ஹீரோனியோட தலையில வந்துட்டு விழுகுது. ஹீரோயினி வந்து மயக்க போட்டுடுறாங்க. ஹீரோவும் ஹீரோனியே கட்டில படுக்க வைக்கிறாங்க.
அப்பதான் வந்துட்டு ஹீரோ வந்து கண்ணாடியில இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷன், அதாவது எதிரொலியை பாக்குறாரு. அந்த ஒரு கட்டில வேற ஒரு பொண்ணு படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி வந்துட்டு பாக்குறாரு. இது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருக்குன்னு சொல்லலாம், அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஹீரோவோட சிங்கப்பூர்ல இருக்கிற அப்பா கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நான் ரொம்ப ரொம்ப ஆபத்துல இருக்கேன், நீ உடனே சிங்கப்பூருக்கு கிளம்பி வா, ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி கிளம்பி வா, இது வந்துட்டு உங்க அம்மாக்கெல்லாம் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோனுக்கு கல்யாணம் ஆனது வந்துட்டு அவரோட அப்பாவுக்கு வந்து தெரியாது. இதை படிச்சதுக்கு அப்புறம் ஹீரோக்கு வந்து போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமாவே இருக்குன்னு சொல்லலாம். ஹீரோட அம்மா வந்து ஹீரோவும் ஹீரோனியும் கோவிலுக்கு போக சொல்றாங்க. அப்பதான் கவுண்டமணி செந்தில் கேரக்டர் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு பாக்குறாரு. அடுத்த நாள் நைட்டு வந்துருது. அந்த நைட்ல வந்துட்டு ஹீரோ வந்து ஹீரோனியை தொடும் போது ஹீரோனி வந்து இங்கிலீஷ்ல இருந்து நோ நோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல என்னென்னமோ பேசுறாங்க. அந்த நேரத்துல தான் கவுண்டமணி என்ட்ரி ஆகுறாரு. ஹீரோனியை சுத்தி விபூதியா போட்டு வைக்கிறாரு. இப்போ வந்துட்டு கேக்குறாரு பேய்கிட்ட, எதுக்காக இந்த உடம்புக்குள்ள இருக்க, உனக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பேய் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நான் சிங்கப்பூர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிருந்தேன், நீ சிங்கப்பூர்ல இருந்து எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு கவுண்டமணி. அப்பதான் அந்த பேய் வந்துட்டு சொல்லுது, ஹீரோவோட அப்பாவுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, அதை சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேய் வந்துட்டு சொல்லும். அது மட்டும் இல்லாம நான் பகலெல்லாம் வரமாட்டேன், நைட்டு மட்டும் தான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். இதை கேள்விப்பட்ட உடனே ஹீரோ வந்துட்டு எப்படி சிங்கப்பூருக்கு போகலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஹீரோ வந்துட்டு அம்மா கிட்ட வந்து பேசுறாரு. அம்மா, நான் அப்பா பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அவரோட மருமகளை வந்துட்டு நான் சர்ப்ரைஸா போய் கொண்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ஹீரோவோட அம்மா வந்துட்டு நான் இங்க இருக்கக்கூடிய விவசாயத்தை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோனியும் கவுண்டமணி சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சிங்கப்பூருக்கு கிளம்புவாங்க. இதுக்கப்புறம் தான் மெயின் கதையே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லலாம். இதை வந்துட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நீங்க மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.